தி.ருப்பத்தூர் மாவட்டத்திலுள்ள ஆம்பூர் நகரத்தை இணைத்து பிடிக்கும் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 140 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிகள் மிக தீவிரத்தோடு இரவு பகலாக நடைபெற்று வருகின்றன. ஏறக்குறைய 750 மீட்டர் தொலைவு கொண்ட இந்த உயர்மட்ட மேம்பாலத்துக்கான கட்டுமான பணிகள் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கின. இந்த ஆண்டு இறுதிக்குள் பணிகளை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளன. மேம்படுத்தப்பட்ட மேம்பாலச் சாலையாக அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதால் அதிநவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சுமார் 25 அடி அகலம் கொண்டதாக கூறப்படும் இந்த உயர்மட்ட மேம்பாலத்துக்கு ராட்சத கான்கிரீட் பிடிப்பு மூலம் 30க்கும் மேற்பட்ட தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒப்பந்த நிறுவனம் மூலமாக வடமாநில தொழிலாளர்கள் கட்டுமான பணியை செய்கிறார்கள். இந்த நிலையில் 21ஆம் தேதியான நேற்று இரவு தூண்களின் ஒரு பக்கமுள்ள கட்டுமான இரும்பு சாரம் திடீரென சரிந்து விழுந்தது. அந்த நேரத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த வடமாநில தொழிலாளர்கள் சிலரும் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார்கள். இதையடுத்து பிற தொழிலாளர்களுடன் பொதுமக்களும் இணைந்து இடிபாடுகளில் சிக்கிய தொழிலாளர்களை விரைவாக மீட்டார்கள். இதில் 6 தொழிலாளிகள் காயமடைந்ததாக தகவல்கள் வருகின்றன. அங்கு விரைந்து சென்ற காவல்துறையினரின் காரிலேயே அவர்கள் அழைத்து செல்லப்பட்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். மீட்பு பணிகளும் தொடர்ந்தன. எதிர்பாராமல் ஏற்பட்ட இந்த விபரீத சம்பவத்தால் ஆம்பூர் நகரமே பரபரப்புக்குள்ளாகி போனது. இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.